முக்கிய செய்திகள்.
நான் வந்து அண்ணனை பார்க்கணும் இப்போ. அண்ணனை பார்க்கணும் இப்போ. அண்ணனை பார்க்கணும். அண்ணனை பார்க்கணும். இங்க பார்.
அண்ணா அண்ணா பொறுமையாண்ணா, அண்ணா பொறுமையா, அண்ணா பொறுமையாண்ணா, அண்ணா பொறுமையா வாப்பா.
அண்ணனை பார்க்கணும்.
காலைல காலைல பார்க்கலாம்.
நான் வந்து அண்ணனை பார்க்கணும் இப்போ. அண்ணனை பார்க்கணும் இப்போ. அண்ணனை பார்க்கணும். அண்ணனை பார்க்கணும். இங்க பார்.
அண்ணா அண்ணா பொறுமையாண்ணா, அண்ணா பொறுமையா, அண்ணா பொறுமையாண்ணா, அண்ணா பொறுமையா வாப்பா.
அண்ணனை பார்க்கணும்.
காலைல காலைல பார்க்கலாம்.
போதையை போட்டுட்டு விஜயை தேடிய தொண்டன். தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா நாளை மகாபலிபுரத்தில் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் விழா நடைபெறும் இடத்திற்கு போதையில் வந்த தொண்டர் ஒருவர் தமிழக வெற்றி கழகத்தின் கொடியுடன் விஜயை தேடினார். சட்டை இல்லாமல் காலையில் பார்க்கலாம் என்று கூறி வாயை பொத்தி நிர்வாகிகள் அழைத்துச் சென்றனர். நாளைக்கு வருவாரோ? விஜய் கட்சியில் இணையும் நடிகை மற்றும் பிரபலங்கள். மாமல்லபுரத்தில் நாளை தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு விழா நடைபெற உள்ளது. விழாவில் அக்கட்சியின் தலைவர் விஜய் முன்னிலையில் மூன்று முக்கிய பிரபலங்கள் இணைய உள்ளதாக சற்றுமுன் தகவல் வெளியாகியுள்ளது. நாம் தமிழர் கட்சியிலிருந்து நேற்று விலகிய காளியம்மாள், பாஜகவில் இருந்து விலகிய நடிகை ரஞ்சனா நாச்சியார் மற்றும் அதிமுகவில் மூத்த தலைவருமாக இருந்த மருது அழகுராஜ் ஆகியோர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளதாக கூறப்படுகிறது. காவல் நிலையத்திலேயே கொடூரம், கோர்ட் அதிரடி தீர்ப்பு. காவல் நிலையத்தில் விசாரணைக்கு அழைத்து வந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் ஓய்வு பெற்ற இன்ஸ்பெக்டர் 2 போலீசாருக்கு தலா 10 ஆண்டுகள் சிறைத்தண்டனை விதித்து திண்டுக்கல் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. திண்டுக்கல்லில் 2001ஆம் ஆண்டு நடந்த நகை திருட்டு தொடர்பான வழக்கு விசாரணையை தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பெண் தற்கொலைக்கு முயன்றார். இவ்வழக்கில் 24 ஆண்டுகளுக்கு பின் நீதிமன்றம் தண்டனை வழங்கி உள்ளது.